Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கதம்ப கூட்டு தாங்க. இந்த கூட்டு இருந்தாலே போதும், சப்பாத்திக்கு கிரேவி குருமா பண்ணணுங்கிற அவசியங்கள் இருக்காது. ஒரு நாளைக்கு வித்தியாசமாக இந்த மாதிரி க காய்கறிகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கூட்டு கூட்டு பண்ணிடலாம். எனக்கு வந்து அன்னாபிஷேகத்துக்கு நிறையா கோவிலில் வந்து காய்கறி கொடுத்துருந்தங்கனால ஒரு எல்லா காய்கறியும் இருந்ததுங்க. வெண்டைக்காய், முட்டைக்கோஸு, வந்து சொரக்காய், பீட்ரூட் எல்லாம் கலந்து கலந்த ஒரு காய்கறியாக இருந்தது. அவரைக்காய் எல்லாத்தையும் போட்டு முதல் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த காய் நறுக்கிறதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு அரை கப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே தண்ணியை விட்டு மஞ்சள் பொடியை போட்டு இந்த காய்கறிகள்லாம் அப்படி எடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் நல்லா வேகட்டும். பருப்பானது வேகணும்ல, அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசிச்சு மாவு போல் நல்லா நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வதக்க வேண்டிய பொருள்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயை விட்டுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மெ மிளகு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒன்று போட்டு தேங்காயும் போட்டு அதை அப்படியே லைட்டாக ஒரு பரட்டு, அந்த சூட்டுக்கு ப ஒரு பரட்டு பரட்டிக்கிங்க. மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அந்த கூட்டில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தே அதுக்கு தேவையான தாளிப்புக்கு தாளிக்கணும்ல, தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள்லாம் போட்டு அப்படியே மணக்க மணக்க அப்படியே தாளித்து கொட்டி கொத்தமல்லியை கடைசியாக ஃபைனலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சாதமோ இல்லை சப்பாத்தி இதாக இருந்தாலும் பிசைஞ்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டக்கரோ டக்கரான ஒரு கூட்டு, கதம்ப கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த நல்ல நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.